வணக்கம், arasiyal tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒபிஎஸ் வந்து அதிமுக கட்சி கொடி சின்னம் எதையுமே பயன்படுத்தக்கூடாது, அவர் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி அதிமுகவுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒபிஎஸ் வந்து இந்த லெட்டர் பேடு சின்னம் எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இடைக்கால தடை வாங்கியிருந்தார். அதை எதிர்த்து அவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணியிருந்தார். வாதங்கள்லாம் கேட்டுட்டு இன்றைக்கி தீர்ப்பு வழங்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. தீர்ப்பு வந்து வழக்கம் போல் ஓபிஎஸ்க்கு எதிரான ஒரு தீர்ப்பு தான் இது. இடைக்கால தடையை நிரந்தர தடையாக பயன்படுத்திட்டாங்க. என்னடா இது பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர் ரொம்ப நொந்து போயிட்டாங்க. இப்போ வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒரு மனு வேறு கொடுத்துருக்கிறாரு. அந்த மனுவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதிமுக கட்சி சார்பாக ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் வந்து நாங்கள் ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் நான் கையெழுத்து போட்டிருக்கேன். ஆனால் கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக நான் 2026 வரைக்கும் நான் இருக்கிறேன். அதனால் அதையும் தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு. நீதிமன்றம் கொடுத்த அழுத்தத்தினால தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லி நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களே தவிர மற்றபடி வந்து கட்சி சட்ட விதிகள் என்ன சொல்லுதோ அதன்படி நீங்கள் வந்து நடந்துக்கங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு போட்டு, ஒன்று ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போடுற உரிமையை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது வந்து என்னை வந்து அதிமுக ஓபிஎஸ் அணி அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கிறார். தேர்தல் ஆணையம் இது எந்த அளவுக்கு அங்கீகரிக்கும் அப்படிங்கிறது பலவிதமான ஒரு சந்தேகங்களை கொடுத்துருக்கு. ஏன்னா ஏற்கனவே கட்சியில் அதிகபட்சமான நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவுமான நிலையில் இருக்கிறாங்க. அதெல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதை தாண்டி பார்த்திங்கன்னா கட்சி அவர் சைடு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மெஜாரிட்டியை பற்றி தான் அவங்க பேசுகிறாங்க நீதிமன்றங்கள் எல்லாமே. அதிமுகவோட சட்ட விதிகள் இந்தியாவிலே எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு சட்ட விதிகள் இருக்குது. அந்த சட்ட விதிகள் பிரகாரம் அதிமுக பொதுச் செயலாளரை வந்து தொண்டர்கள் தான் தேர்வு பண்ண முடியும். தொண்டர்களுக்கான உரிமையை எம்ஜிஆர் கொடுத்துருந்தார், நிறுவன தலைவர் எம்ஜிஆர் கொடுத்துருந்தார். ஆனால் அந்த தொண்டர்களுக்கு வந்து தேர்வு பண்ண விடாமல் எடப்பாடி பழனிசாமி சில சட்டத்திட்ட விதிகளை மாற்றிருக்கார். அவர் சொல்கிற காரணங்கள் வந்து கால சூழ்நிலைக்கு ஏற்ப நாங்கள் கட்சியோட சட்டத்திட்ட விதிகளை மாற்றுறோம் அப்படின்னு சொன்னார். ஜெயலலிதா நினச்சிருந்தா மாற்றிருக்க முடியும். ஆனால் ஜெயலலிதாவே மாற்றலை. ஜெயலலிதா வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஏன்னா தொண்டர்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு இணையாக அவங்க செயல்பட்டாங்க. ஆளுமை மிக்க தலைமையாக இருந்தாங்க. அவங்கள எதிர்த்த வந்து யாருமே வந்து நிற்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்கும்போது ஜெயலலிதாவுக்கும் இப்போ இருக்க எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம கம்பேர் பண்ணுறதே தப்பு. அந்த மாதிரி சூழ்நிலையில் சசிகலா பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதே வந்து உச்சநீதிமன்றம் வந்து கொட்டு வச்சிருந்தது. தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுக்குழுவோ மாவட்ட செயலாளர்களோ இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளர் வந்து சட்ட விதிகளுக்கு முரணானது அப்படின்னு சொல்லி சசிகலா தேர்வுக்கே உச்சநீதிமன்றம் சில நிபந்தனைகள்லாம் வச்சுருந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் எப்படி ஏற்றுக்குவாங்க? சரி, அதெல்லாம் விட்டுருவோம் நம்ம. இப்போ வந்து ஓபிஎஸ்க்கு வந்து நிரந்தர தடை, அதிமுக கரவேஷ்டி கூட கட்ட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. காரணம் வந்து ஒபிஎஸ் வந்து நம்ம வந்து தர்மம் வெல்லும் நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்தே சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறார். இப்போல்லாம் வந்து இந்த அதர்மம் தான் வென்றுக்கிட்டு இருக்கு, நீ தர்மம்லாம் வெல்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக போயிட்டே இருக்குது. இவர் வந்து எப்போ வந்து பொதுக்குழு அவங்க கூட்டி ஒபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நிப்பாட்டினாங்களோ அதன் பிறகு வந்து அவங்க இறங்கி மக்களை போய் நேரடியாக சந்திச்சிருக்கணும். மக்களை சந்திக்கிறதுக்கு இவர் வந்து தயக்கம் காட்டிக்கிட்டே இருந்தார். நேரடியாக மக்களை போய் பார்க்குறதுக்கு இருங்க, தீர்ப்பு இந்த தீர்ப்பு வந்துடும், அந்த தீர்ப்பு வந்துடும், அங்கே மேல்முறையீடு போட்டிருக்கோம், அந்த மேல்முறையீடு நமக்கு சாதகமாக வரும். நீதிமன்றங்கள் ஃபுல்லாக எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார், அவர் கொண்டு போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒபிஎஸ் வந்து இன்னும் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர் இறங்கி வேலை பார்த்துருக்கணும், மக்களை போய் நேரடியாக சந்திச்சிருக்கணும், மக்களோட ஆதரவு வந்து திரட்டியிருக்கணும், நேரடியாக பார்த்துருக்கணும், அவருக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை அவரே உருவாக்கியிருக்கணும். காலதாமதம் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருக்கார். அங்கே மாநாடு போட போகிறேன், திருச்சி மாநாடை தாண்டி வேறு எங்கேயுமே மாநாடு போடல, கோயம்புத்தூரில் மாநாடு போட போகிறேன்னாரு, அது எல்லாமே அப்படியே நின்று போச்சு. ஏன் நின்று போச்சு, எதுக்காக நின்று போச்சு, எதுவுமே தெரியல. ஒபிஎஸ் வந்து மக்களை போய் சந்திச்சிருக்கணும், மக்களுக்கு வந்து அவருடைய செல்வாக்கு என்னன்னு நிரூபிச்சிருக்கணும். அப்படி நிரூபிச்சிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக பாஜக கூட அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும். எடப்பாடி பழனிசாமி கொடுக்குற முக்கியத்துவத்தை ஓபிஎஸ்க்கு கொடுக்கல அப்படிங்கிறது உண்மை தான். ரெண்டையுமே ஒரே நேர்கோட்டில் வைக்காமல் தனித்தனியாக தான் வச்சு பார்க்குறாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்குள்ளே வராரு, பாஜக கூட்டணிக்குள்ளே வராரு அப்படின்னா கண்டிப்பாக ஒபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு அங்கே வாய்ப்புகள் இல்லாமல் போயிடும். போகிறதுக்குமையான சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் மறைமுகமாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவும் ஆதரவு பண்ணுது, பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற வைக்க எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்ப தகுந்த வட்டாரங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒபிஎஸ் என்ன செய்ய போகிறாரு? இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இவர் கொடுத்துருக்கிற அதிமுக ஒபிஎஸ் அணின்னு வந்து அங்கீகரிப்பாங்களா, இல்லை ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் 2021 நான் கையெழுத்து போட்டிருக்கேன், அதனால் அந்த ஃபார்மில் கையெழுத்து போடுற அதிகாரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, கேட்டிருக்காரு. ஆனால் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்பு திரும்ப திரும்பவும் சொல்கிறாங்க. நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புகள் இப்படி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து நாங்கள் ஓபிஎஸ்ஸை வந்து அதிமுக அப்படின்னு ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் அதான் மனுவாக கொடுக்குறாங்க. இதில் வந்து ஒபிஎஸ் வந்து நீதிமன்றங்களை வந்து சறுக்கிட்டு போயிட்டுருக்காரு. அவருக்கு நீதிமன்றங்களில் சரியான ஆலோசனை சொல்கிறதுக்கோ வலுவான ஒரு ஆட்களோ இல்லை அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அதனால தான் அவர் சறுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. நீதிபதிகளும் அதிமுக பைலாவை படித்து அவங்க வந்து தீர்ப்பு சொல்கிற மாதிரி தெரியல. கும்பலாக ஒரு சைடு இருக்கிறாங்க, அவங்க தான் உண்மையான அதிமுக இருக்கும். இங்கிட்டு கம்மியாக இருக்கிறாங்க, இவங்க வந்து பெருசாக ஒன்றும் அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதெல்லாம் எப்படி தெரியுது அப்படின்னா, நீதிமன்றத்துக்கு வந்த குற்றவாளிகளுக்கு வந்த கும்பலை பார்த்துட்டு குற்றவாளிக்கு இவ்வளோ கும்பல் வந்திருக்குன்னா இவங்க நராதிபதியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருக்குது. அதுதான் வந்து ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் ரொம்ப வருத்தப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்குது. ஒபிஎஸ் ஆதரவாளர்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஓபிஎஸ்ஸுமே குழம்பி போய் தான் கிடக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒபிஎஸ் என்ன பண்ணணும்? மக்களை சந்திச்சிருக்கணும். இல்லை அப்படின்னா துணிச்சலாக வா தீர்ப்பு வர வரைக்கும் வரட்டும், நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன், இல்லை தனி கட்சி ஆரம்பித்தா அதிமுகவுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் போய்டும், போனால் போயிட்டு போகுது, எப்படி டிடிவி ஆரம்பித்தாரோ அதே போல் ஒரு கட்சியை ஆரம்பித்து செயல்பட்டு இருந்தார், இறங்கி நின்றுருந்தார். அதிமுக இன்னுமே வேஸ்ட்டாக தான் போகும். எடப்பாடி பழனிசாமி என்னால் கட்சியை வளர்க்கவே முடியாது. கண்டிப்பாக வந்து பாஜகவும் வளர விட மாட்டாங்க. அவங்க மேலே ஒரு கோயிலில் வந்து மேலே பாலடைஞ்ச கோயிலாக இருந்துச்சுன்னா அது மேலே அரச மரம்லாம் முளைச்சி எப்படி அந்த கோயிலே சிதைக்குமோ அதே போல் பாஜக அந்த கோயிலில் வந்து உட்காந்துருச்சு, வளர்ந்துருச்சு, நல்லா செடியாக வளர்ந்துருச்சு, மரமாக மாறிடுச்சு. இனிமேல் அந்த கோயிலை சிதைச்சிரும், அதிமுக சிதைஞ்சிரும். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகலை அப்படின்னா இந்த அதிமுக முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. வேறு வழி கிடையாது. அதிமுக வந்து மேலே ஏறி தான் வந்து பாஜகவை வந்து தமிழ்நாட்டில் வளர வைக்க முடியும். ஓபிஎஸ் வந்து இன்னமும் பாஜகவை நம்புகிறாரு, பிரதமராக மோடி வரணும்னு நினைக்கிறாரு. அது வந்து அவரோட பலகீனமாக தான் பார்க்கப்படுது, பலமாக பார்க்கப்படலை. அவர் நினைக்கிறது என்னென்னா, நமக்கு ஒரு சப்போர்ட் வேணும், நமக்கு ஒரு ஆதரவு வேணும், மத்திய அரசு நம்ம எதுக்கவே முடியாது அப்படின்னு நினைக்கிறாரு. எதுக்கலாமே, எதுக்குறதுக்கு என்ன தைரியம் வேண்டி கிடக்குது? ஒரு ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாகணும். ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு டிடிவி, ஓபிஎஸ் இருக்கிறாங்க, சசிகலாவையும் சேர்த்துக்கோங்க, எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை. எல்லாருமே வந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டோம்னா மிகப்பெரிய ஒரு இதை பண்ணலாம். திரும்ப திரும்ப நம்மளை கொண்டு போய் ஏதாவது ஒரு ஆளுக்களை சம்மந்தப்படுத்தி நம்மளை உள்ளே தள்ளி விட்டுருவாங்களோ, நமக்கு வயசாகி போச்சு, இனிமேல் போய் நம்ம சிறைவாசம் அங்கே இங்கேன்னு போய் தங்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்தினால கூட ஓபிஎஸ் வந்து இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கலாம். இப்போ ஓபிஎஸ்ஸை நம்பி இருக்கிற நபர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு ஆயிருக்காங்க. காரணம் வந்து இவர் என்ன முடிவெடுக்க போகிறாரு, என்ன செய்ய போகிறாரு. இப்போ தாமரை சின்னத்தில் நில்லுங்கன்னு பாஜக அழுத்தம் கொடுக்குறாங்க. இவர் நிறுத்துகிற வேட்பாளர் தாமரை சின்னத்தில் நின்றா ஓபிஎஸ்க்கு என்ன மதிப்பு இருக்கும்? பாஜகவோட ஓட்டு வங்கி அதிகரிச்சுட்டு போயிடுமே தவிர ஓபிஎஸ்க்குன்னு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்படி நின்றீங்கன்னா சுயேட்சை தான், நீங்கள் ஒரு குழு தான், நீங்கள் ஒரு கட்சி கூட கிடையாது, ஒரு குழு. அந்த குழுவுக்கு வந்து நாங்கள் என்ன கொடுக்க முடியும்? நாங்கள் வந்து ஒரு 2 தொகுதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி 2 தொகுதியை கொடுத்துட்டு விட்டுருவாங்க. இது முடிஞ்சு போயிடும். அந்த 2 தொகுதியிலையும் வந்து இவரை ஜெயிக்க விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ரொம்ப ரொம்ப கம்மியாக்கி விட்டுருவாங்க. ஓபிஎஸ்க்கு ஆதரவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி டம்மியாக்கி அவர் ஓபிஎஸ் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறதுக்கு பாஜக முயற்சி பண்ணுது. ஓபிஎஸ் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸ் ஆதரவுகளோட எண்ணமாக இருக்குது. ஓபிஎஸ் தனிச்சு ஒரு முடிவு எடுக்கணும், தனியாக கட்சி ஆரம்பிக்கணும், இல்லை இறங்கி நான் போராடுறேன் அப்படின்னா நீதிமன்றங்களை வலுவான ஒரு வழக்கறிஞர்களை வச்சு போராட சொல்லணும். அங்கேயும் வலு இல்லாமல் போயிட்டு அங்கேயும் போய் சொதப்பிக்கிட்டு நம்ம நின்றுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு இப்படியே இருந்தாருன்னா இவரை நம்பி போனவங்களுக்கும் கதி வேறு கதி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஓபிஎஸோட இந்த மனு ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் எனக்கு கையெழுத்து போட அனுமதி கொடுங்க, இல்லை அதிமுக ஓபிஎஸ் அண்ணின்னு சொல்லுங்கள் அப்படின்னா அதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது. ரெட்டையிலே முடக்கிட்டு என்னை அதிமுக ஓபிஎஸ் அண்ணின்னு சொல்லுங்கள், எடப்பாடி அதிமுக எடப்பாடி அண்ணின்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி மனு போட்டிருக்காரு. இந்த மனு எந்த அளவுக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.